நீயா நீ தொப்புள் கொடி வருவே? ஆ ம் ஆ என் மூஞ்ச பார்த்தா இப்படி தெரியலையா?
ம் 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 உனக்கு தெரியாது. சார்லி சிஸ்டர் இனிய காலை வணக்கம். காதர் அண்ணா சரி அண்ணா, டைம் ஆகுது பாய். நான் ஈவினிங் கால் பண்ணுறேன் அண்ணா. நம்பர் இருக்கா அண்ணி? எங்கிட்ட இருக்க? நான் வேணா அனுப்பிவிட்றேன் வாட்ஸ்அப்பில். இன்னும் சேவ் பண்ணவே இல்லை நான். ஓகே அக்கா, நானும் போகிறேன் போங்க. நான் நல்லா சிரி. கோகிலா சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பாய். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னும் சாப்பிடல, சாப்பிட டைம் ஆகும். எல்லாரும் சாப்பிட்டாங்க, நான் மட்டும் இன்னும் சாப்பிடல. சாப்பிடு.
மூஞ்ச பார்த்தா அப்படி ஊட்ட மாட்டேன் நான், வாங்காது.
நீ வந்து எனக்கு ஊட்ட வேண்டாம் போ. மூஞ்ச பார்த்தா ஊட்ட மாட்டானா, நல்லா இல்லையா? ஓகே பாய் சாலினி அக்கா.
சரி மாமா எடுத்துன்னு போயிட்டு சரி மாமா செல்லு எடுத்துன்னு போயிட்டு
என்ன ராஜா அண்ணி போனதும் போயிட்டீங்களா? நீங்களும் போறீங்களா நந்து? என்னாச்சு எல்லாருமே போறீங்க?
போறவங்க கம்முன்னு போயிடணும். இப்படி போயிட்டு வர போயிட்டு வர எங்க போயிட்டு வரணும்? உங்களுக்குலாம் மோர் கிடையாது, நமக்கு மட்டும் மோர்.
எனக்கு வேண்டாம் சாமி மோர், நீயே சாப்பிடு.
உப்பு போடு, உப்பு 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 போடுங்க மேடம்.
ம் இப்படி
குடிங்கோ, போடுங்க. இப்படி வைங்க. ஆஹா நல்லா உட்காந்துக்கலாம்.
சாலினி தங்கச்சி நீலா தங்கச்சி நேரடியாகவே பார்க்கணும்னு தான் ஆசை, ஆனால் நேரம் கிடைக்கவில்லை. இனி நான் துபாய்க்கு போகிற ஐடியா இல்லை. சென்னையில் கடை வைக்கலாம்னு ஊரில் கடை வைக்கலாம்னு இரண்டு பேர் காத்திருக்கிறேன். சொ அப்படியாண்ணா? வைங்க வைங்க, இங்கே இருங்க, சென்னையிலே இருங்க.
சென்னையில் தானே மாமா இருக்கு.
ம். அப்புறம் அங்கே யாருன்னா பார்த்துக்குவாங்க கடை துபாயில் பார்த்துக்குவாங்களா பிள்ளை விடு.
ம் வேணுமா சொல்லுங்க.
எனக்கு வேண்டாம்.
வேணுமா வேணுமா வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அப்பப்பப்பப்பா.
நான் ஒரு ரெண்டாம் எடுத்து அது அந்தாண்டு கிளார் அடிக்குது.
ம் அப்பா பிடிச்சிக்கோ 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 பிடிச்சிக்கோ. வேணுமா வேணுமா? இந்த வாங்கிக்க வாங்கிக்க.
எனக்கு வேண்டாம்ப்பா.
நான் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் தெரியல.
போட்டுக்கு
ஃபோட்டோவுக்கு போஸ்ட் இப்படி கொடுக்குறியா?
ஆ ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்ருக்கேன். நீ கொடுக்குறியா?
நான் கொடுப்பேன்.
தள்ளி விட்றாத.
நான் அன்னைக்கே இப்போ ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கலையா? இன்னைக்கு கொடுத்துருவேன் பார்த்து நேரு. நான் கை தான் போஸ்ட் கொடுப்பேன் பாரு. நான் கை தான் போஸ்ட் கொடுப்பேன் பாரு.
காட்டு, அதை காட்டு.
நல்லா அழிஞ்சிருச்சு.